அன்புடையர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. அதாவது மே மாதம் உறுப்பினர் உரிமை தொகை வழங்கணும். நம்முடைய கோர்ட்டு லீவுன்றதுனால மே மாதத்துடைய உறுப்பினர் உரிமை தொகை வந்து ஜூன் மாதம் கொடுக்க போகிறோம். ஜூன் மாதத்துடைய உறுப்பினர் உரிமை தொகை வந்து ஜூன் மாதம் எண்டில் கொடுக்க போகிறோம். ஸோ மே மாதத்துடைய அந்த பத்து உறுப்பினர் உரிமை தொகை வந்து முதலாவதாக நம்முடைய senior member S Anbazhagan, roll number five, அவர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் உறுப்பினர் உரிமை தொகை நம்முடைய சங்கத்தின் செயலாளர் அவர்கள் வழங்குவார். அதே போல் Kumaran, roll number two fifty four, அவர் ஃபோன் மூலிமா இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், வரல, வந்தவொடனே அவருக்கு வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து ஆர் கனகராஜ், மூத்த உறுப்பினர், roll number two thirty nine, நம்முடைய சங்கத்தின் துணைத் தலைவர் திரு ராஜன் அவர்கள் வழங்குவார்கள். அதனைத் தொடர்ந்து பிச்சாண்டி, மூத்த உறுப்பினர், roll number four thirty six, அவர்களுக்கு அவருடைய சிநேகிதன் ஆபிரகாமும் அப்புறம் செயற்குழு உறுப்பினர் குணா அவர்களும் சேர்ந்து வழங்குவார்கள். அதனைத் தொடர்ந்து ஜி சீனிவாசன், ரோல் நம்பர் அறுநூற்றி பன்னெண்டு, அவருக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டு தெரிவித்தாச்சு, வரல, வந்தவொடனே அவருக்கு வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து K P Srinivasan, roll number six one four, அவருக்கும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, வரல, வந்தவொடனே அவர்கிட்ட வழங்கப்படும். அதே போல் நம்முடைய சங்கத்தின் முன்னாள் தலைவர் வி சீனிவாசன் அவர்கள், roll number six thirty two, அவருக்கும் பல முறை ஃபோனில் சொல்லியாச்சு, இது வரைக்கும் வரல, வந்தவொடனே அவர்கிட்ட உறுப்பினர் உரிமை தொகை ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து முகமது இஸ்மாயில் ஷரீப், ரோல் நம்பர் முந்நூற்றி எண்பத்தஞ்சு, அவர் உடம்பு நலம் சரியில்லாமல் கொஞ்சம் வயசானவர் வீட்டில் இருக்கார். ஜிபே நம்பர் அனுப்பிச்சிருக்காரு. அந்த ஜிபே நம்பரில் இந்த மூவாயிரத்தை அவருக்கு அனுப்பி வைக்கப்படும் என்பதை இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சுக்கிறேன். அதனைத் தொடர்ந்து S Srikanth, roll number six nought eight, அவர் வந்து இந்த உறுப்பினர் உரிமை தொகை வந்து உறுப்பினர் குடும்ப நலத்திட்டம்னு சொல்லிட்டு நம்முடைய சங்கத்தில் இருக்குது. அந்த உறுப்பினர் குடும்ப நலத்திட்டத்திற்கு மூவாயிரம் டொனேஷன் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மூவாயிரம் அமௌண்ட்டை வந்து உறுப்பினர் குடும்ப நலத்திட்டத்திற்கு டெபாசிட் செய்யப்படும். அதனால் உறுப்பினருடைய குடும்பங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக அந்த ஃபண்டு போகன்றதுக்காக அவர் கொடுத்துருக்காரு. அதை தொடர்ந்து ஏ ஹரிதாஸ், ரோல் நம்பர் நூற்றி எண்பத்தெட்டு, அவரும் வந்து உறுப்பினர் குடும்ப நலத்திட்டத்திற்கு என்னுடைய அமௌண்ட்டை வந்து டொனேஷன் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டாரு. ஸோ ஆக மொத்தம் உறுப்பினர் குடும்ப நலத்திட்டத்துக்கு வந்து இன்றைக்கி ஆறாயிரம் ரூபாய் வந்திருக்கு வந்திருக்கு. ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து உறுப்பினர் குடும்ப நலத்திட்டத்துடைய செயலாளர் ஆபிரகாமிடம் ஒப்படைக்கப்படும். அவர் அந்த அக்கௌண்ட்டை இதில் டெபாசிட் பண்ணுவார். வாங்க செயலாளர். ஓகே. வருகை தந்த மூத்த உறுப்பினர் அனைவருக்கும் பெற்றுக்கொண்ட உறுப்பினர் உறுப்பினர் என்ன அமௌண்ட் இது? உறுப்பினர் உரிமை தொகை பெற்றுக்கொண்ட மூத்த உறுப்பினர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.